சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிக்காக மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கவில்லை என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் திமுக பொறியாளர் அணிக்கான செயலியை தொடங்கி வைத்து கலைஞர் கட்டிய தமிழ்நாடு எனும் தலைப்பில் புத்தகத்தை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய திமுக எம்பி ஆ ராசா, திராவிட தத்துவம் வாழ நல்ல தலைவர்கள் வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர்கள் பொன்முடி மற்றும் ராஜகண்ணப்பன், வருங்காலத்திற்கு வழிகாட்டுவதற்காக உதயநிதி ஸ்டாலின் வந்துள்ளதாக கூறினார். மேலும் பின்னர் பேசிய அமைச்சர் உதயநிதி, மத்திய அரசு நிதி அளிக்காவிட்டாலும் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக தெரிவித்தார்.
கலைஞர் இருபத்தி ஆண்டு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கலைஞர் பேசின பேச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு பொருத்தமாக இருக்கின்றது. அதற்கு உதாரணம் சென்னை மெட்ரோ ரயில் திட்டம். மெட்ரோ ரயில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்காக அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவாகுது. மாநில அரசு ஐம்பது சதவீதமும் ஒன்றிய அரசு ஐம்பது சதவீதமும் ஒதுக்க வேண்டும். ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு இதுவரைக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒரு ரூபாயை கூட ஒதுக்கவில்லை. ஆனாலும் இந்த திட்டம் நின்றுவிடக்கூடாது என்பதற்காக உறுதியோடு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மாநில அரசு நிதியிலேயே இந்த திட்டத்தை இன்று சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.
நமக்கு வருங்காலத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒருவர் இங்கே வந்திருக்கிறார். நமக்குன்னா நம்ம கட்சிக்காரர்களுக்கு என்னடா இவர் தான் இவ்வளோ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு இவருக்கு எப்படின்னு. ஆனால் எல்லோருக்கும் வழிகாட்டியாக இருப்பவர் தான் நம்முடைய உதயா அவர்கள். நான் அது எங்கள் ஊர்லேயே சொன்னேன், வருங்காலத்தில் இந்த சைக்கிள் கொடுக்கும்போது சொன்னேன். அந்த சைக்கிள் கொடுத்த உடனே அதுக்கு வேற என்னமோ ஒன்று கேட்டுதுங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, உதயா வரும்போது உங்களுக்கு அதிகம் கொடுப்பார்னு சொல்லிட்டு வந்தவன் தான் நான். உதயா நிச்சயமாக இன்றைய இளைஞருடைய தேவைகளை நிறைவேற்றுவார்.
கலைஞர் கட்டிய தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற மகத்தான பொறுப்பை நம்முடைய இளைஞரணி செயலாளர் எதிர்காலத்தில் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு சொல்கிறேன். எல்லா தத்துவமும் தோற்று போய்விட்டது. என்ன காரணம்? தத்துவம் தோற்று போச்சுன்னா தத்துவமா தோற்று போகிறது. நல்ல தலைவன் வேண்டும். ஆனால் அந்த நல்ல தலைவன் என்ன தத்துவத்தோடு இருக்க வேண்டும்? நல்ல தத்துவம் எப்போது வெற்றி பெறுகிறது என்றால் நல்ல தலைவனால் தான் வெற்றி பெறும். கம்யூனிசம் நல்ல தத்துவம். பிடல் காஸ்ட்ரோவுக்கு பின்னே வந்த தலைவர்கள் எல்லோரும் இந்த தத்துவத்தை காப்பாற்றினார்கள். நல்ல தலைவர்கள், தத்துவம் காப்பாற்றப்பட்டது. ஆனால் கார்ல் மார்க்ஸுக்கு பிறகு லெனின் வந்தார், லெனினுக்கு பிறகு யாரோ வந்தார்கள், கோர்பச்சேவ் என்று ஒரு அதிபர் வந்தார். அவர் காலத்தில் கம்யூனிசம் தோற்றது. ஏனென்றால் கம்யூனிசம் நல்ல தத்துவம், தலைவன் நல்ல தலைவன் இல்லை. அங்கே நல்ல தத்துவம், நல்ல தலைவர்கள். இந்த தத்துவம் திராவிட தத்துவம் வாழுவதற்கு காரணம் நல்ல தலைவர்களாகவே நமக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய கடைசியாக நம்முடைய நல்ல தலைவராக ஒரு உருவாகி கொண்டிருக்கிறார்.
தலைவருக்கு பிறகும் எனக்கு பிறகும் இந்த இயக்கம் இருக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறோம். ஆகவேதான் இன்றைக்கு இளைய தலைவர் அவர்கள் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் வர வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஒரு திராவிட இயக்கம்தான் எண்பத்தெட்டு சதவீதம் இருக்கிறது மக்கள். திராவிட இயக்கம் தான் நாட்டை ஆள வேண்டும். திராவிட இயக்கத்தை தவிர வேறு கட்சி யாரும் வர முடியாது. வருவதிருந்தால் பகற்கனவு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்குகின்ற இளைஞரணி செயலாளர் அவர்கள் எதிர்காலத்திலே திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமையாக விளங்குவார். கலைஞருடைய புகழை நிலைநாட்டுவார், தளபதியின் புகழை நிலைநாட்டுவார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.